எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகுதுண்ணா.
இந்த ஸ்டோரி ஒருத்தருக்கு ஃபீல் வரும் நம்மளுக்கு ஆக்சுவலாக.
ஆமாம், அந்த அப்பா ஃபீலு, அம்மா ஃபீலு, ரொம்ப ஃபீலிங் வருதுண்ணா.
அது எந்த நம்ம சிங்க் ஆச்சு.
எல்லாம் ஃபுல் ஃபேமிலி ஃபீலிங்காக வருதுண்ணா இந்த படம்.
ம் ம்.
என் ஃப்ரெண்டெல்லாம் அழுதுட்டான் நான் பார்த்துட்டு இந்த படத்தை. இவன் விஜய் ஃபேன், இவன் எனக்கு எங்களுக்கோசரம் இந்த படத்துங்கண்ணா ஃபீல் பண்ணி அழுதுட்டாண்ணா. கேளுங்கண்ணா.
சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு?
பார்க்க போனீங்கன்னா ரொம்ப நல்ல பிக்சரு, எல்லாரும் பார்க்க வேண்டிய பிக்சரு.
ம்
ஃபேமிலி எப்படி இருக்கணும், ஒரு அப்பா புள்ள எப்படி இருக்கணும், ஒரு பையனை எப்படி அப்பா வளர்க்கணும், ரெண்டுத்தையும் காமிச்சிட்டாரு.
ம்
நல்ல ஃபிலிம், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஃபிலிமுங்க.
ஜியோட மியூசிக்.
ப்ரோ மியூசிக் எஃபெக்ட்லாம் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
ஒரு ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் க்ளீனாக தெரியுது, காற்றடிக்கிறதுலேருந்து இது பண்ணுறது தான். எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஃபிலிம் ப்ரோ. அதுதான் சஜஸ்ட் பண்ணுறேன். எதோ ரிவீல் பண்ணுறதுலாம் ஜாஸ்தி இல்லைங்க. வீட்டுக்கு வந்து தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் அதோட உங்களுக்கு அருமை தெரியும்.
நித்யா மேனன் பார்த்த காம்போ தான் நம்மள திருச்சிற்றம்பல பார்த்தோம். இந்த ஒரு காம்போ பார்த்த ஃபீல் இருக்கா இல்லை டிஃப்ரெண்டாக இருந்தா?
அவங்க எந்த கேரக்டர் நடிக்கிறாங்களோ அந்த கேரக்டர் அப்படியே மாறிடுறாங்க அவங்க. அவங்க நம்ம ஊர், நம்ம ஊர்க்கார பொண்ணு மாதிரி இந்த மாடர்ன் கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பாங்க, இந்த விஜய் வில்லேஜ் கேரக்டர் செம்மையாக நடிக்கிறாங்க.
ம். ரெண்டு வில்லன் எப்படி பண்ணிருக்காங்கன்றாங்க. அருண் விஜய் பண்ணிருக்காப்புல இந்த சைடில் வந்து சமுத்திரகனி.
அது வில்லன் ஃபீலே வரத்துலங்க. அது அவரு ஏதோ நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தான், அச்சுக்கிறோம் புச்சுக்கிறோம் ஒன்றா அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ.